அடுத்து எண்பத்தி ஐந்தாவது ஸ்லோகம். உத்பவ சுந்தர சுந்தோ ரத்னநாப சுலோச்சனஹ அர்க்கோ வாஜசன ஸ்ருங்கி ஜெயந்த சர்வ விஜயீ. உத்பவ சுந்தர சுந்தோ ரத்னநாப சுலோச்சனஹ அர்க்கோ வாஜஜன ஸ்ருங்கி ஜெயந்த சர்வ விஜயீ. எண்பத்தி அஞ்சாவது திருநாமம். எழுநூ அதாவது ஸ்லோகம் எண்பத்தி அஞ்சு, திருநாமம் எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு. உத்பவஹ, உத்பவஹ அப்படின்னா ரொம்ப உயர்ந்தவர் அப்படின்னு அர்த்தம். முக்தி உபதேச நாட்டித நாட்டித கேன பாவாத்து உத்கத இதி உத்பவஹ. மோட்சத்தை உபதேசம் செய்பவர் போல் காட்டிக்கொண்டதால் உலகை கடந்தது போல் இருப்பவர். அவருடைய உபதேசத்தில் என்ன தெரியும்னா, என்னவோ மோட்சத்தையே அடைஞ்ச மாதிரி அவர் உபதேசம் பண்ணுவாராம். ரொம்ப உயர்ந்ததான மோட்சத்தை அடைந்து விட்டதாகவே அவர் உபதேசம் பண்ணுவாராம். மோட்சங்கிறது என்ன? இந்த சரீரத்தில் இருந்து ஆத்மாங்கிறது பகவான் அடைவது, அவனுக்கு தொண்டு புரிவது, அது மோட்சம் இல்லையா? இந்த லோகத்திலேயே சுகமாக இருப்பது தான் மோட்சம் அப்படின்னு காட்டுறாராம். உத்பவ உயர்ந்தவன், மோக்ஷானந்தத்தை அடைந்து விட்டது போல் தோற்றும்படி பேசக்கூடியவர். என்னவோ மோட்சத்தையே பெற்ற மாதிரி அவர்களுக்கெல்லாம் சந்தோஷம் ஏற்படுமா, அவ்வளவு இனிமையாக பேசுவராம். சுந்தரஹ, சுந்தரன்னா அழகியவன் அப்படின்னு அர்த்தம். ஏற்கனவே சுபாங்கா அப்படின்னு பார்த்துட்டோம். அழகியவர், அழகிய அங்கமுடையவர் அப்படின்னு பார்த்தோம். சுந்தரஹ மறுபடியும் அழகியவர் அப்படின்னு தெரிவிக்கிறார். தத்ருஷ்டி மனோகரஹா சுந்தரஹ, அசுரரை மயக்குவதற்காக கண்ணை கவரும் அழகுடையவர். அசுரர்களை மயக்குவதற்காக கண்ணை கவரும் அழகுடையவராம் பகவான். அதனால சுந்தரஹ அப்படின்னு பேர். ஒருத்தர் என்ன பேசுறான்னு கூட நமக்கு தெரியாது, நம்முடைய கருத்து அதிலிருந்து மாறுபட்டு கூட இருக்கலாம். ஆனால் ரொம்ப அழகாக இருக்காளே அப்படிங்கிறதுக்காகவே அவர் சொல்கிறதை ஏற்றுன்றுவோம். அப்படி பேசக்கூடியவராம் பகவான். புத்தாவதாரம் அவ்வளவு அழகு உடையவராக பகவான் அவதாரம் பண்ணாராம், சுந்தரஹா. நான் இப்போ புத்தாவதாரம் ரொம்ப அழகுன்னு சொன்னபடினால ஓ அப்படின்னா அந்த புத்தரை சேவிக்கலாமா அப்படின்னு நினச்சிடாதீங்க. நாம் வணங்குவதற்கு தகாதவர்.
பகவான் புத்தாவதாரம் பண்ணி அசுரர்களுடைய மனதை குலைத்தான். ஆனால் பகவானுடைய அவதாரம்ங்கிறதுனால அவனை நாம் சேவிக்கக்கூடாது. ராமனை சேவிக்கலாம், கண்ணனை சேவிக்கலாம், ஆனால் புத்தரை சேவிப்பது அப்படிங்கிறது கூடாது. அதனால் அழகிய உருவத்தை உடையவர், அழகியவர். தத்ருஷ்டி மனோகரஹ சுந்தரஹ. அசுரரை மயக்கம் மயக்குவதற்காக கண்ணை கவரும் அழகுடையவர். ஆழ்வார் பாசுரத்தில் தெரிவிக்கிறார், அழகியான் தானே அரியுருவன் தானே அப்படின்னு தெரிவிக்கிறார். அம்பவள திரளேயும் ஒப்பர் அச்சோ ஒருவர் அழகியவா. கூடலழகன் எம்பெருமானுக்காக திருமங்கை ஆழ்வார் பத்து பாசுரங்களை அருளினார். அதில் தெரிவிக்கிறார், அச்சோ ஒருவர் அழகியவா அப்படின்னு தெரிவிக்கிறார். அதனால சுந்தரஹா எழுநூத்தி தொண்ணூற்றி ஏழாவது திருநாமம் சுந்தரஹா. சுந்தரஹான்னா என்ன? அழகியவன். அசுர ராட்சசர்களுடைய மனதை குலைப்பதற்காக மிகுந்த அழகோட வந்தாராம். சில பேரை மயக்கணும்னா சுமாரான அழகை காட்டினா போதும், மயங்கிடலாம், மயங்கிடுவான். சில பேரை மயக்கிறதுக்கு ரொம்ப அழகை காட்டணும். பக்தர்களை மயக்குவதற்கு சுமாரான அழகை காட்டினா மயக்கிடலாம். பக்தி அற்றவர்களை மயக்குவதற்கு முழு அழகையும் காட்டணுமா. ராமன் அவன் கானகத்திற்கு வருகிறான். சபரி அவளிடத்துல வழி கேட்டான். சுக்ரீவன் எங்க இருக்கான் அப்படின்னு கேட்க சபரி தான் வழி காட்டுறா. ரிஷ்யசங்கர், ரிஷ்யசிருங்க மலை, அதனால ஸ்ரீங்க இந்த வழியா போகணும் அப்படின்னு காட்டுறா. அதனால் கிஷ்கிந்தா, அந்த கிஷ்கிந்தா ராஜ்யத்தை ஒட்டி இருக்கக்கூடிய மலை, அந்த மலைக்கு வருகிறான். சுக்ரீவனை தேடிக்கொண்டு ராமலக்ஷ்மணர்கள் வருகிறார்கள். சுக்ரீவன் அதை தூரத்தில் இருந்து பார்த்துட்டான். பார்த்த உடனே பயந்து போனான். அப்போ ஹனுமான் அவர், சுக்ரீவா எதுக்காக பயப்படுற அப்படின்னு கேட்ட உடனே, அதோ ரெண்டு பேர் யாரையோ தேடிண்டு வரா, இந்த மலையில் யாரையோ தேடுறான்னா அது வேற யாரையும் இருக்காது, என்னத்தான் தேடி வரணும். அவர்களை பார்த்தா ரொம்ப அழகா இருக்கா, ஆனால் மிகுந்த பலசாலிகளை போல தெரிகிறது. ரிஷியினுடைய ஆடையை உடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆனால் க்ஷத்திரியர்களை போல ஆயுதம் தரித்திருக்கிறார்கள். அதனால் அவர்கள் யாரை தேடி வரான்னு தெரியலையே. ஒரு கால் வாலியால் அனுப்பப்பட்டவர்களாக இருந்தால் என்ன காரணத்திற்காக அவர்கள் வாலியால் அனுப்பப்படுகிறார்கள்? என்னத்தான் தேடுறான்னா என்ன காரணத்துக்காக என்னை தேடுகிறான்? ஒரு கால் என் மேலே கொல்லணும் அப்படிங்கிற அபிப்பிராயத்தோடு இருந்தால் என் மேலே இருக்கக்கூடிய அந்த அபிப்பிராயத்தை மாற்றணும் அப்படின்னு சொன்ன உடனே ஹனுமான் பார்த்து நான் சென்று அவர்களிடத்துல பேசுகிறேன்னு சொல்கிறார். சரி போயிட்டு வாரோம்னு அனுப்புகிறார். போகும்போது நீர் இந்த உருவத்தோடு போகக்கூடாது, உம்மை மாற்றிக்கும். அந்தணர் உருவத்தில், சன்னியாசியினுடைய உருவத்தில், திருதண்டதாரியினுடைய உருவத்தில் போகிறார் ஹனுமான். என்ன சொல்லி அனுப்பிச்சிருக்கார்? என்னை பற்றி சொல்லிடாதே, உன்னை பற்றி சொல்லிடாதே, அவளை பற்றி நன்னா தெரிஞ்சுண்டு வான்னு சொன்னார். ஹனுமான் அதே போல வந்தார். ராமலக்ஷ்மணர்களை கண்டார், அப்படியே விழுந்து சேவித்தார். என்ன அழகு, என்ன அழகு ராமா, நான் தான் வாயு மைந்தன், எனக்கு ஹனுமான்னு பேர், நான் சுக்ரீவனுடைய மந்திரி. இதோ இந்த மலையில தான் சுக்ரீவன் இருக்கான், அவன் இருக்கக்கூடிய குகை எனக்கு தெரியும், உங்கள் ரெண்டு பேரையும் நானே அழைச்சின்னு போகிறேன் அப்படின்னு சொன்னான். அவன் சொன்னது என்ன, இவர் செஞ்சது என்ன? பகவானை கண்ட உடனே பொய் பேசணும்னு நினச்சா கூட அது நம்மால் முடியாது, போயிடும். திருவேங்கடமுடையான சேவிக்கும்போது அதை பிரார்த்திக்கணும், இதை பிரார்த்திக்கணும் அப்படின்னு நாம் நினச்சிட்டு போவோம். பிள்ளைக்கு கல்யாணமாகணும், பெண்ணுக்கு குழந்தை பிறக்கணும், பதவி உயர்வு கிடைக்கணும் அப்படின்னு நாம் நினச்சிண்டு போவோம். அவனுடைய அழகை கண்ட உடனே என்ன அழகு, என்ன அழகு அப்படின்னு வச்ச கண் வாங்காமல் பார்ப்போம். ஜரகண்டி ஜரகண்டின்னு தள்ளி விட்டுருவான் வெளியில். லட்டு கிடைச்சதுக்கப்புறம் தான் ஞாபகம் வரும், ஓ அதை பிரார்த்திக்கவே இல்லையே அப்படின்னு. ஒரு மாமி திருவேங்கடமுடையான இடத்துல சேவிக்க போகும்போது சொன்னான், சுவாமி ஒரு அஞ்சாறு பிரார்த்தனை அதை திருவேங்கடமுடையான இடத்துல பிரார்த்திக்க போகிறேன்னா. போயிட்டு வந்த உடனே என்ன பிரார்த்திச்சிட்டீங்களான்னு. இல்லை சுவாமி, பெருமாளை சேவித்தோம் எல்லாம் போச்சுன்னு. அடுத்த தடவை நான் எழுதி வச்சுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னான். எழுதி இடுப்பில் சொருகி வச்சுட்டான்னா இப்போ ஸ்ரீனிவாசனை சேவிக்கும் போது சரியாக எடுத்து அப்படியே படிச்சிடலாமே, அப்படியே படிச்சிடலாமோ இல்லையோ. அதனால் எழுதி வச்சுண்டு போனான். பார்த்தா அவ தள்ளுற தள்ளுல புடவை பாதி புடவை கிழிஞ்சு போச்சு. இடுப்பில் சொருகி வச்சது அதுவும் கூட்டத்தோட போயிடுது. இவாளுக்கு முன்னாடி அது போயிடுது. அதனால் பகவானிடத்தில் நாம் எதையாவது பிரார்த்திக்கணும், பொய் பேசணும்னு நினச்சா கூட அது நடக்காது. அதனால் ஹனுமான் பகவானை கண்டவுடனே அவர் கபட எண்ணத்தோட பேசணும்னு நினச்சார், அது நடக்கலை. அதனால் உண்மையை பேசினான். அப்போ ராமனிடத்தில் ஹனுமான் தெரிவிக்கிறார். போட்டு அங்கி சாத்தி, ஸ்வர்ண கவசம் சாத்தி, மாலையெல்லாம் சாத்திண்டு உன்னுடைய திருமேனி அழகை மறைத்து கொண்டு வரணும்.
ஆனால் அப்படி வராமல் எந்த மாலையும் சாத்தாமல், எந்த ஆபரணங்களும் சாத்தாமல், எந்த கவசமும் சாத்தாமல் அப்படியே நீ வரியே, இவ்வளவு அழகை காட்டி கொண்டு வருகிறாயே, எதற்காக? ஹனுமான் கேட்கிறார். என்ன என்ன பக்தன் அல்லாதவன்னு நினைச்சுண்டியா? பக்தன்னு நினைச்சா சுமாரான அழகை காட்டுனா போதும், மாலை சாத்திண்டு ஆபரணங்கள்லாம் சாத்திண்டு வந்தால் சுமாரான அழகு, அப்போ நான் மயங்கிடுவேன். ஆனால் இந்த ஹனுமான் பக்தர்லாம் இல்லை, அவருக்கு சுமாரான அழகெல்லாம் காட்டி மயக்க முடியாது, அதனால் மொத்த அழகையும் காட்டணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ஆபரணங்கள்லாம் இல்லாமல் நீ வந்தியா அப்படின்னு ஹனுமான் கேட்குறார். மதுரகவி ஆழ்வார் கண்ணினுன் சிறுத்தாம்பு அப்படிங்கிற திவ்ய பிரபந்தத்தை அருளினார். திரிதந்தாகிலும் தேவபிரானுடை கரிய கோல திருவுரு காண்பன் நான். மதுரகவி ஆழ்வார் நம்மாழ்வாரே தெய்வம் அப்படின்னு இருப்பவர். நம்மாழ்வார் பகவானை பாடினார். ஆனால் மதுரகவி ஆழ்வார் பகவானை பாடலை, நம்மாழ்வாரை பாடினார். அதனால ஆழ்வார் திருநகரியில பெருமாள் பொலிந்து நின்ற பிரான், ஆதிப்பிரான் நின்று காட்சி தருகிறார். நின்ன திருக்கோலத்தோட காட்சி தருகிறார். பக்கத்திலேயே நம்மாழ்வார் காட்சி தருகிறார். மதுரகவி ஆழ்வார் அவர் வருவார். வந்த உடனே நாமெல்லாம் பெருமாளை சேவிச்சுட்டு நாச்சியாரை சேவிச்சுட்டு பிரதட்சணமாக வந்து ஆழ்வாரை சேவிச்சுட்டு போவோம். ஆனால் மதுரகவி ஆழ்வார் அப்படிலாம் வரமாட்டார். வந்து அப்படியே அப்படியே நம்மாழ்வார் சன்னதிக்கு போயிடுவார், ஆச்சாரியன் சன்னதிக்கு போயிடுவார். பெருமாள் அங்கிருந்து ஆழ்வீர் மதுரகவி என்ன பாரும் என்ன பாரும் அப்படிம்பார். அப்படியே பெருமாளை பார்க்காம அப்படியே நேர போயிடுவார். பகவான் நினைச்சுட்டான், நம்மாழ்வாரை மயக்கணும்னா சுமாரான உருவ காட்டுனா போதும், மதுரகவி ஆழ்வாரை மயக்கணும்னா திருவுருவத்தை காட்டணும். வெறும் உருவம் இல்லை, திருவுருவம், கோல உருவம், அழகிய திருவுருவம், கரிய கோல உருவம், கருத்து இருக்கக்கூடிய அழகிய உருவத்தை காட்டணும். அதனால நம்மாழ்வாருக்கு கூட அவ்வளவு அழகை காட்டலையா ஆதிப்பிரான். மதுரகவி ஆழ்வார் வரும்போது அவ்வளவு அழகை காட்டினானாம். அதனால மதுரகவி ஆழ்வார் பாடுகிறார், கரிய கோல திருவுரு காண்பன் நான். அதனால இப்போ பக்தர்களை மயக்கணும்னா சுமாரான அழகு உண்டா இல்லையா? அசுரர்களை மயக்கணும்னா அதீத அழகு. அதனால சுந்தரஹா.
எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு சுந்தகா, தன்னுடைய அழகால் அசுரர் உள்ளத்தை மென்மைப்படுத்துபவர். தேன அசுர மனாம்சி சுஷ்டூனு அத்தீதி சுந்தகா, தன்னுடைய அழகால் அசுரர் மனதை உருகச் செய்து தன்பால் அன்பு உண்டாகும்படி செய்பவர். ரொம்ப அழகா இருந்தாலே அவ நம்மோட பேசினா பழகினா அவ பேர்ல நமக்கு ஒரு அன்பு உண்டாகும். அதை போல அசுர ராட்சசர்களிடத்துல புத்தர் பேசினபடியினால அசுர ராட்சசர்களுக்கு புத்தர் மேல ஒரு அன்பு உண்டானதாம். அதனால அசுர ராட்சசர்களுக்கு தன்பால் தன் பேர்ல அன்பு உண்டாகும்படி செய்தவர். அதனால சுந்தகா அப்படின்னு பகவானுக்கு ஒரு திருநாமம் ஏற்பட்டது. அணி கெழுமா முகிலே ஒப்பர் அச்சோ ஒருவர் அழகியவா. எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரத்னநாபா. ரத்னநாபா ரத்னத்தை போன்ற அழகிய நாபியை உடையவர். ரத்தனம், ரத்னம்ங்கிறது நன்னா உருண்டு இருக்கும், அப்புறம் முன்னாடி அப்படியே மளமளன்னு அப்படி மழிஞ்சு இருக்கும். அதை போல அழகிய வயிற்றை உடையவரம், தொப்பையை உடையவர்னு அர்த்தம். அதைத்தான் அழகிய நாபியை உடையவர் அப்படின்னு தெரிவிக்கிறோம். ரத்ன நாபகா, ரத்னத்தை போன்ற அழகிய நாபியை உடையவர். பாண்டித்ய விடம்பன மிருஷ்டோதர வியக்த ரம்ய நாபிகி ரத்ன நாபிகி, தம் புலமையை வெளிப்படுத்துவதற்காக தன் திரண்ட வயிற்றை தடவி ரத்னம் போன்ற அழகிய நாபியை காட்டி அசுரர்களை மயக்கியவர். அப்படியே தன்னுடைய வயிற்றை அப்படியே தடவி காட்டுவராம். அவருடைய திரண்ட அப்படியே மார்பு, அப்புறம் வயிறு நன்னா அப்படியே ஒரு பாதி பூசணிக்காவை வெட்டி ஒட்ட வச்சா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கக்கூடிய அழகிய வயிற்றை அப்படியே தடவி காட்டுவராம். அதனால் ரத்தன நாபகா, தன்னுடைய திரண்ட தன்னுடைய புலமையை வெளிப்படுத்தி தன் திரண்ட வயிற்றை தடவி ரத்தனம் போன்ற அழகிய நாபியை காட்டி அசுரர்களை மயக்கியவர். எழில் உந்தியான்னு ஆழ்வார் பாசுரம். அடுத்து எண்ணூறாவது திருநாமம் சுலோச்சனஹ. சுலோச்சனஹ அப்படின்னா மயக்கும் கண்களை உடையவர். சில பேர் கண்ணை பார்த்தாலே மயங்கி போயிடும். மயக்கும் கண்களை உடையவர். புத்தாவதாரம் அவ்வளவு அழகிய கண்களை உடையவராம்.
ததா ஹிருதயாலு சோரலோச்சனஹ சுலோச்சனஹ. சுலோச்சனஹ அப்படின்னா அழகிய கண்களை உடையவர்னு அர்த்தம் பொதுவாக. ஆனால் சு அப்படின்னா சோரன்னு அர்த்தம். சு அப்படின்னா சோரலோச்சனஹ அப்படின்னா கவரக்கூடிய, நம்முடைய மனதை மயக்கக்கூடிய அழகிய கண்களை உடையவர். இவனுடைய பார்வைக்கு மயங்காதவர்களே கிடையாது. சில பேர் பார்வை நம்ம பேரில் பற்றக்கூடாது, சனீஸ்வரன் பார்வை நம்ம பேரில் பற்றக்கூடாதுன்னு சொல்லுவோம். பொதுவாக ராவணன் நவக்கிரகங்களையும் அப்படியே படியாக போட்டு வச்சு அதில் காலை வச்சு மிதிச்சுன்னு இருந்தானாம். சனீஸ்வரன் அப்படின்னு சொல்கிறோமே, அவர் கண்ணில் கட்டு போட்டு இருந்தாராம். ராவணன் பார்த்து ஒரு நாள் சந்தோஷத்தின் மிகுதியினால் அவருடைய துணி கட்டையும் அவிழ்த்து விட்டுட்டான். என்னால் என்ன பண்ண முடியும், இவனால் என்னை என்ன பண்ண முடியும் அப்படின்னு. அதனால் அவன் பார்வைப்பட்டது. அன்றைக்கே அவன் புத்தி கெட்டு போச்சு. அன்றைக்கி தான் சீதை ரொம்ப அழகாக இருப்பவள் அப்படின்னு சொல்லி இவனுடைய புத்தியை மயக்கிறதுக்காக வந்து சேர்ந்தா சூர்பனக். அதுக்கப்புறம் சீதையை அபகரித்து கொண்டு வந்தான். சில காலத்தில் மாண்டு போனான் அப்படின்னு ஹிந்தியில் துளசிதாசர் அவர் காட்டுறார். அதனால் சுலோச்சனஹா மயக்கும் கண்களை உடையவர். ததோ திகம்பரோ முண்டஹா. முண்டஹா அப்படின்னா மொட்டை அடிச்சிருப்பார், நன்னா மொட்டை அடிச்சிருப்பாராம். மொட்டை அடித்தாலே ஒரு அழகு. அதுக்கப்புறம் திகம்பரா வஸ்திரம் இல்லாமல் இருப்பாராம். பௌத்த ஜெயினாள்லாம் பார்த்தீங்கன்னா வஸ்திரம் கட்டிக்க மாட்டான், வஸ்திரம் இல்லாமல் தான் இருப்பான். அதனால் வஸ்திரம் அதை கட்டிக்க மாட்டாளாம். அப்போ அவர்களுக்கு எது வஸ்திரம் அப்படின்னா திக்கு, திசைன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் அவர்களுக்கு வஸ்திரமா. அதனால் வஸ்திரம் இல்லாமல் இருப்பாளாம். அதனால் அப்படிப்பட்டவர்கள். புனశ్చ ரக்தாம்பரதிக்கு மாயா மோகோ அஜிதேக்ஷணா. இப்படி அசுரர்களை மயக்குவதற்காக தன்னுடைய தலையை மொட்டை அடித்து கொண்டு அழகிய கண்களை உடையவராக, நீண்ட வயிறு உடையவராக, சுருண்ட வயிறுடையவராக அந்த வயிற்றை தடவிக்கொண்டு அவர்களிடத்தில் பேசி, இனிமையாக பேசி அவர்களுக்கு சாஸ்திரத்தில் நம்பிக்கை இல்லாமல் செய்தவர். அதனால் சுலோச்சனஹா அப்படின்னு அவருக்கு திருநாமம் ஏற்பட்டது. இப்படி கூரத்தாழ்வானுடைய திருக்குமாரர் பராசர பட்டர் எட்டாவது சதகத்தை எண்ணூறாவது திருநாமத்தை தானும் எடுத்துரைத்து எட்டாவது சதகத்தை பூர்த்தி செய்தார் அப்படின்னு தெரிவிக்கிறார்.
பத்தில் எட்டு படி ஏறி இருக்கோம், இன்னும் ரெண்டு படி பாக்கி இருக்குது. மெல்ல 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 நாம் ஏறி கொண்டு வருகிறோம். அதனால் இன்றைக்கி எண்ணூறாவது திருநாமத்தை நாமும் பார்த்திருக்கிறோம். மேலே சொல்ல வேண்டிய அர்த்தங்களை நாளை மறுநாள் சாயங்காலம் நாமும் அனுபவிப்போம். நாளைக்கு சாயங்காலம் நாலு மணிக்கு கூடலழகர் சன்னதி வாசலில் இருந்து புறப்பட்டு நேர திருமோகூருக்கு சென்று திருமோகூர் காளமேக பெருமாளுக்கு தாமரை மாலை ஒரு ஆயிரத்தெட்டு தாமரையை வாங்கி அதை மாலையாக கட்டுறதுக்கு இருக்கா. அதனால் அதை கட்டி முடிக்கிறதுக்கு மூணு மணி ஆகும். அதனால் நாலு மணிக்கு புறப்பட்டு திருமோகூருக்கு சென்று அந்த மாலையை சமர்ப்பித்து அதுக்கப்புறம் ஒரு அஞ்சரை வாக்கில் அங்கே திருமோகூரில் அடியனுடைய காலக்ஷேபம் ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் திருமோகூர் ஆப்தன் எம்பெருமானுடைய வைபவம் அங்கே நடைபெற இருக்கிறது. அதனால் திருமோகூர் திவ்ய தேசத்தை பற்றி அங்கே சொல்ல இருக்கிறோம். அதனால் அங்கே நீங்கள் வரணும் அப்படின்னு பிரார்த்திச்சுக்கிறேன். யார் வண்டியில் வரணும்னு நினைக்கிறீங்களோ அவள் விஜயலட்சுமியின் இடத்துல பேர் கொடுத்துடுங்கோ, அவள் வண்டியில் வரலாம். இப்போதைக்கு ஒரு வண்டி சொல்லியிருக்கா, இன்னும் நீங்கள் பேர் கொடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பண்ணுவா. அதனால் அவகிட்ட பேர் கொடுத்துடுங்க. இல்லை நாங்கள் வண்டியில் வரல, நாங்கள் டைரெக்டாக வரோம் அப்படின்னா நீங்கள் காரில் வாங்கோ, டூ வீலரில் வாங்கோ, இல்லை டைரெக்டாக அங்கே வந்துடுங்கோ. ஆனால் அங்கே வர்றதா இருந்தான்னா நாலே முக்காலுக்கு அங்கே இருக்கணும். நாலே முக்காலுக்கு அங்கே இருந்தால் அப்போது மாலை சாத்தி பெருமாளை சேவிச்சுட்டு அங்கேயே உபன்யாசம் செய்வோம். அதுக்கப்புறம் அங்கேயே உங்களுக்கு பிரசாதம் கொடுக்கப்படும். அதனால் நாளைக்கு இவ்விடத்தில் காலக்ஷேபம் கிடையாது. நாளை மறுநாள் வழக்கம் போல் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இவ்விடத்தில் காலக்ஷேபம் உண்டு. அநேகமாக ஒரு எண்ணூற்றி முப்பது எண்ணூற்றி நாற்பது திருநாமம் வரைக்கும் அடுத்த மூணு மூன்று நாட்களில் நாமும் பார்த்து விடலாம். எல்லோரும் எழுந்தருள வேணுமாய் பிரார்த்தித்து கொண்டு அடியோமோடும் நின்னோடும் பிரிவினி இருக்க வேணும் என்று சொல்லி இத்தோடு அமைகிறேன். க்ஷமிக்க பிரார்த்திக்கிறேன். त्वमेव माता च पिता त्वमेव, त्वमेव बन्धुश्च गुरुस्त्वमेव, त्वमेव विद्या द्रविणं त्वमेव, त्वमेव सर्वं मम देव देव। पितासि लोकस्य चराचरस्य त्वमस्य पूज्यस्य गुरुर्गरीयान् न त्वात् समोऽसि अभ्यधिकः कुतोऽन्यः लोकत्रयेऽपि अप्रतिमप्रभाव।